அன்புள்ள நேயர்கள் அனைவருக்கும் ஓம் உலகநாதனின் பணிவான வணக்கங்கள். நான் ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடம் மகாராஷ்டிராவில் கிரிக்கெட் மேட்ச் நடக்குது. இந்த மகாராஷ்டிராவில் நடக்கிற இந்த கிரிக்கெட் மேட்சில் இந்த ஒன்பதாம் தேதி நடக்கிற கிரிக்கெட்டில் இந்திய அணி நன்றாக விளையாடுவார்கள். இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு காரணங்கள் பார்த்திங்கன்னா, இந்த வருடம் பிறக்கும்போது அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்ததற்கு என்னென்ன பலன்கள் என்பதை வருட பலனில் சொல்லிவிட்டேன். முன்னமே வருட பலனில் சொல்லியிருக்கேன். அதில் என்ன சொல்லியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, மேஷமான அக்னி ராசிக்குடைய செவ்வாய் கிரகம் மண் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் வந்து அக்னி கிரகம், அக்னி ராசியினுடைய அக்னி தத்துவத்துக்குடையவர். அவர் மண் தத்துவமான ரிஷபத்தில் இருக்கிறார். அதே போல் மண் தத்துவம் மேசராசி அஸ்வதி நட்சத்திரத்திற்கு ரிஷப ராசி மண் தத்துவம் ஆகாது, கன்னி ராசி மண் தத்துவம் ஆகாது, மகர ராசி மண் தத்துவம் ஆகாது. அக்னி கிரகம் மண் ராசி இருந்தால் பூமி உஷ்ணமாகும். பூமி உஷ்ணமாகி பலவிதமான பூகம்பங்கள், எர்த்குவேக் இது மாதிரியானதெல்லாம் நிறைய நடக்கும். மலைப்பகுதிகளில் நிலச்சரிவுகள் ஏற்படும். அதே போன்று மிகப்பெரிய பூகம்பம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் குஜராத்தில் ஏற்பட்ட மாதிரி ஒரு பூகம்பம் ஏற்படும். காரணம், அக்னி நட்சத்திரமாகப்பட்டவன் மண் ராசியில் சஞ்சாரம் செய்கிற போது இந்த மாதிரியான பாதிப்புகள் வரத்தான் செய்யும். இப்போ கிரிக்கெட் ஒன்பதாம் தேதி பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நல்ல முறையில் ஆடுவார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் கஜகேசரி யோகம், புதாதித்ய யோகம், ரெண்டு யோகமும் அன்னைக்கு சிறப்பாக இருக்குது. கஜகேசரி யோகம் புதாதித்ய யோகம் இருக்கிறதுனால ஒன்பதாம் தேதி பிப்ரவரி நடக்கிற மகாராஷ்டிராவில் நடக்கிற கிரிக்கெட் விளையாட்டு நன்றாக விளையாடுவார்கள். அதே போன்று இந்த வருடப்பிறப்பில் சொல்லியிருக்கிற நான், காவல்துறைகள் கவனமாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் பதவிகளும் கிடைக்கும். அதே போன்று நீதித்துறைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீதித்துறையில் புதிய நீதிபதிகள் நியமிப்பது, நீதித்துறையை பெருமைப்படுத்துவது, இதெல்லாம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பேசுறதிலேயே நீதித்துறை காவல்துறைகளை பற்றியும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இப்போது எல்லாருடைய கவனமும் அதானியினுடைய ஷேர் மார்க்கெட் வீழ்ச்சியில் விழுந்துருச்சு, அதனால பாதிச்சிடுங்கிறது தான் எல்லாருடைய கவனம். ஆனால் கிரக சஞ்சாரத்தின்படி பார்த்தால் படிப்படியாக மேலோங்கி வந்து விடுவாரே தவிர பெரிய வீழ்ச்சி ஹர்ஷத் மேத்தாவுக்கு இருந்த மாதிரி வீழ்ச்சி இருக்காது என்கிறத நான் முன்கூட்டியே பேசியிருக்கிறேன். இந்த வீழ்ச்சி வருவதற்கு முன்னையே பேசியிருக்கிறோம். அதே போன்று சூதாட்டங்களில் பெரிய ஏமாற்றங்கள், பெரிய நஷ்டங்கள் ஏற்படும். பின்னாலே அவைகள் நஷ்டம் ஏற்பட்டாலும் கூட படிப்படியாக ரெக்கவரி ஆகும், படிப்படியாக ரெக்கவரி ஆகும் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதனால் ஹர்ஷத் மேத்தா அளவு அதானியுடைய வீழ்ச்சி இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைந்துவிடும் என்பதையும் முன்கூட்டி சொல்லி ஸ்லோவாக ஸ்லோவாக மெதுவாக வரும், ஆனாலும் வெற்றி கிடைத்துவிடும், பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படாது. இது ஒரு காரணமாக ஆட்சிக்கு எந்த விதமான பாதிப்புகளோ பிரதமருக்கோ இந்தியாவிற்கோ எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படுவதற்குள்ள வாய்ப்பில்லை. இதையெல்லாம் பேசினாலும் கூட பிரதமருடைய ஒரு பதவியிலேயோ அவருடைய எலெக்ஷன்லேயோ வெற்றியிலேயோ அவருடைய செயல்பாடுகளிலேயோ அவர் நாட்டுக்காக பணியாற்றக்கூடிய பணிகள் எதிலுமே இது ஒரு காரணமாக வந்து தடையாகாது. இது படிப்படியாக ஷேர் மார்க்கெட் என்பது வீழ்ச்சியும் வளர்ச்சியும் தெரியக்கூடியதுதான், அடுக்கடுக்காக வந்து கொண்டிருக்கும். இது ராம ஜென்ம பூமி இந்த வருஷம் ராமர் கோயில் கட்டி முடிச்சு இன்னாகிரேஷன் ஆகிற வரை இது மாதிரி கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் இருக்கும். ராம ஜென்ம பூமி இன்னாகிரேஷனுக்கு பிறகு இவைகளெல்லாம் கொஞ்சம் மாறுபட்ட நிலையை உண்டாக்கும். இந்த கோச்சார ரீதியாக கிரக சஞ்சாரத்தை வைத்துத்தான் நாம் எந்த பலன்களையும் நிர்ணயம் செய்ய வேண்டும். அப்படி வருஷ பிறப்பிலேயே அஸ்வினி நட்சத்திரத்திற்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அக்னி ராசி. அப்ப மேசராசிக்காரர் என்ன செய்யணும்? அவங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு ரிஷப ராசிக்கும் கன்னியா ராசிக்கும் மகர ராசிக்கும் மேக ராசிகள் நன்மை பயக்க முடியாது. காரணம் என்னவென்றால் அது அக்னி ராசி, இது மண் ராசி. அதனால் எச்சரிக்கையாகவும் உஷாராகவும் இருக்க வேண்டும். இந்த ராசிகளுக்குள் கணவன் மனைவியோ உடன்பிறப்புகளோ சகோதரர்களோ உறவுகளோ இருந்தால் கூட மேச ராசிக்கு ரிஷபம் கன்னி மகர ராசிக்கு மேச ராசியால் ஒரு நன்மையும் பயக்காது. அதனால் மிக கவனமாக அவர்கள் இருக்க வேண்டும். இந்த ஆண்டு மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் வருவதால், அஸ்வினி நட்சத்திரத்தில் ஆண்டு பிறந்ததால் இவ்வித கிரக நிலைகளின் சஞ்சாரம் அப்படி இருக்கிறது. அதையே மகர சங்கராந்தியிலும் பேசியிருக்கிறோம். அதன்படி செய்கிற போது ஒவ்வொரு காரியங்களிலும் நாம் வெற்றி பெறுவதற்குண்டான கிரக நிலைகளில் இப்போது செவ்வாய் தொடர்ந்து, செவ்வாய் எப்போதுமே சென்ற முறை குஜராத்தில் நடந்த போது பார்த்தீங்கன்னா அக்னி காற்று இதிலெல்லாம் செவ்வாய் வரக்கூடாது. அக்னி ராசி காற்று ராசிகள் செவ்வாய் வருகிற போது மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்போ குஜராத்தில் ஏற்பட்ட போது பார்த்தீங்கன்னா இதே சுக்கிரன் வீட்டில் தான் செவ்வாய் துலாத்தில், அது காற்று ராசி, காற்று ராசியில் அது மாதிரி ஏற்பட்டது. நான் இந்த வருஷ பிறப்பில் இந்த பூகம்பம், எர்த்குவைக்கு, நிலச்சரிவுகள், வாகன விபத்துக்கள், விமான விபத்துக்கள் இம்மாதிரி கிரகங்கள் இருப்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மிக கவனமாக இருக்க வேண்டும், ஒவ்வொருவரும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறேன்.
காரணம், அதற்கு என்ன காரணம் என்றால் இந்த கிரகநிலை அதை ஏற்படுத்தும் என்கிற போது நாம் அதற்குண்டான ஹோமங்கள், அதற்குண்டான பூஜைகள், அதற்குண்டான பரிகாரங்களை அவரவர்கள் தான் தேடிக்கொள்ள வேண்டும். வாஸ்து சாஸ்திரம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பது இது மாதிரி கஷ்டம் வருகிற போதுதான் தெரிகிறது. வாஸ்து சாஸ்திரத்தை நாம் முறைப்படுத்த விட ஆலயங்களில் மிக உயர கோபுரங்கள் கட்டுகிறார்கள். ஆனால் வாஸ்து சாஸ்திரப்படி கட்டுகிற போது கோபுரங்கள் பாதுகாக்கப்படுகின்றன. வீடுகளை மாதிரி கட்டுகிற போது சௌகரியத்திற்காக கட்டிவிடுகிறோம், அதற்கான வாஸ்து சாஸ்திரங்களை சரியாக பார்ப்பதில்லை. அதே போன்று வீடுகளில் ஆண்டுக்கு ஒருமுறை ஏனும் அவர்கள் வாழுகிற இடத்தில் அவர்களுடைய பிறந்த வருஷம், மாசம், நட்சத்திரம், தேதி ஏதேனும் ஒன்று அவர்களுடைய நட்சத்திரப்படி ஒரு பரிகாரங்களை தேடிக்கொள்ள வேண்டும். ஆயுஷ் ஹோமம், கணபதி ஹோமம் இது மாதிரி தேட வேண்டும். இந்த இயற்கை சேதங்கள் எதுவும் மிக பெரிதாக இந்தியாவை தாக்காது. இந்தியாவுக்கு அம்மாதிரி ஒரு பெரிய பாதிப்புகள் இல்லை. சின்ன சின்ன மழை வரும், சின்ன சின்ன சோதனைகள் வருமே தவிர இந்த அக்னி ராசியில் இருக்கின்றனால காரணம் அக்னி கிரகம் மண் ராசி இருக்கிறனால இந்த சோதனைகள் வருமே தவிர பெருசா ஒன்றும் பாதிக்காது. அடுத்து நீங்கள் பார்த்தீர்களானா இபிஎஸ் அவருடைய பலம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து வரும். ஆனாலும் இந்த போராட்டங்களும் சண்டை சச்சரவுகளும் ஒரு ஒற்றுமை இல்லாத நிலையும் நடந்து கொண்டுதான் இருக்கும். ஆனாலும் இபிஎஸ் நாளுக்கு நாள் கொஞ்சம் மேன்மை அடைஞ்சுக்கிட்டே வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே வருவார். நல்ல முறையில் கட்டி காப்பாற்றுவார். கட்சியை நல்ல முறையில் கட்டி காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இந்த போராட்டங்கள் சண்டை சச்சரவுகள் இல்லாது ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கிறேன். கட்சிகள் உடையக்கூடாது. உடைந்தால் அது தன்னுடைய பாதிப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஆட்சியையும் அவர்கள் வாழ்ந்த நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்த விஷயங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே சொல்லியிருக்கிறோம். அதற்கான ராசிகளையும் சொல்லியிருக்கிறோம். இப்போது கன்னி ராசி உத்தர நட்சத்திரம் இன்றைக்கு பார்த்தீர்களானால் நாளைக்கு ஒன்பதாம் தேதி கன்னி ராசி உத்தர நட்சத்திரத்தில் வருது. அப்போ உத்தர நட்சத்திரம் மகாலட்சுமியுடைய நட்சத்திரம். அப்போ உத்தர நட்சத்திரத்தில் செய்கிற காரியங்கள் வெற்றியாக இருக்கும். அதற்கு என்ன காரணம்? புனர்பூச நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம் செய்து சூரியன் இப்போது உத்தராயணத்தில் மகர ராசியில சஞ்சாரம் செய்கிறார். அதனால் இது மிகப்பெரிய சிறப்பை செய்யும். இந்த சமயத்தில் ஆளுகிற அரசாட்சிக்குத்தான் வெற்றி கிடைக்கும். ஆளுகிற அரசாட்சிக்குத்தான் எந்த பரிச்சயங்கள் வந்தாலும் அரசனுடைய ராசி சிம்மம், அவருடைய ராசியிலேயே ஒரு கேண்டிடேட் நின்னார்னா அந்த சிம்ம ராசி த முதல்வருடைய நட்சத்திர ராசியே ஒருத்தருக்கு வந்தால் அவர்தான் வெற்றி பெறுவார் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்து அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்களுக்கு மத்திய சர்க்காரிலிருந்து பல பொறுப்புகள், பல பதவிகள், பல முன்னேற்றங்களுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். அண்ணாமலை முன்னேறி வருவார். பல பதவிகளை வகுக்கக்கூடியவர். மத்திய சர்க்காரிலிருந்து அவருக்கு நல்ல பதவிகளை, இன்னும் மேலான புதிய பதவிகளை கூட கொடுப்பார்கள். அதில் சந்தேகம் எதுவும் இல்லை. அதனால் அதை வேறு. அதே போன்று சீமான் அவர்கள், சீமான் அவர்கள் எப்போதுமே தனித்து நிற்கக்கூடியவர், வெற்றி தோல்விகளை கிட்ட அஞ்சக்கூடியவர் அல்ல. வெற்றி தோல்வி எப்படி இருந்தாலும் தனித்து நின்று சாதிக்கக்கூடியவரே தவிர யாருடைய கூட்டையோ யாருடைய அரவணைப்பையோ சார்ந்து போவார் என்பது அத்தனை கிரக சஞ்சாரங்கள் என்பது இல்லை. அவர் தனித்தே தான் எதையும் செய்வாரே தவிர அவர் கூட்டு சேருவார், இந்த கட்சியில் அந்த கட்சியில் கூட்டு சேர்ந்து விடுவார், கூட்டு சேர்ந்து செயல்படுவார் என்ற ஒரு வாய்ப்புகள் கிரக சஞ்சாரத்தின்படி தெரியவில்லை. bjp கட்சியிலும் கூட கொஞ்சம் உள்பூசல்கள் இருக்கத்தான் செய்யும். இந்த உள்பூசல்கள் எல்லா கட்சியிலையும் இருக்கும். உள்பூசலில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்குள்ளேயும் வரும். அதனால் ஒன்று கட்சி பாதிக்கவோ ஆட்சி பாதிக்கவோ செய்யாது. இந்த கிரக நிலைகள் சஞ்சாரங்கள் மிகச்சிறிய அளவில் இருக்கிறது. பெரிய புகழ்பெற்ற பெரிய புகழ்பெற்ற நல்ல உலகத்தில் பிரசித்தி பெற்று பெரிய புகழ்பெற்று வந்தக்கூடிய நடிகர்கள், புகழ்பெற்ற நடிகர்கள் எல்லாருமே ஆரோக்கியங்களை சரிபார்த்து கொள்ள வேண்டும், மிக கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் ஆயுஷோமங்கள் செய்து கொள்வது மிக நல்லது. காரணம், ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வருகிறார் போல் கிரக நிலை இருக்கின்றன. அது புகழ்பெற்ற நடிகர்களுக்கு. அதே போன்று தனுஷ் ஐஸ்வர்யாவுடைய விவாகரத்தானாலும் அவர்கள் பிரிந்திருந்தாலும் கூட தன் பிள்ளைகளுடைய காரியங்களில் எல்லாம் ஒன்று சேர்ந்து செயல்படுவார்கள். பிள்ளைகளுடைய காரியங்களுக்கு எந்த இடையூறு வராது பார்த்துக் கொள்வார்கள். O T T platform, net, Amazon, Discovery, சிறிய சிறிய விளையாட்டு சம்பந்தமானவைகளை ஆரம்பித்து அதில் மிகப்பெரிய விளையாட்டுத் துறைகளை அபிவிருத்தி செய்வார்கள். ஓடிபி பிளாட்ஃபார்ம் நெட்வொர்க்கு பிஸியாக இருக்கும். அமேசான் பிரைமும் பிஸியாக இருக்கும். அதில் எந்த விதமான குறைபாடும் தெரியவில்லை. இந்தியா இந்த ஐந்து நாள் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடரில் முதல் நாளில் மிக நன்றாக விளையாடுவார்கள். சாட் ஜிபிடி, கூகுள் மாதிரி மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியாது. ஆனாலும் கூட அதில் கோடிக்கணக்கான பேர்கள் செயல்படுவார்கள். லோன் ஆப், இந்த லோன் ஆப்பெல்லாம் இந்த நிறைய ஆப்பில் லோன் கொடுக்குறாங்க, கிரெடிட்டில் லோன் கொடுக்குறாங்க. இந்த ஆப்பில் லோன் ஆப்பெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சில காரணங்களுக்காக மத்திய சர்க்கார் அதை நிறுத்திடுவாங்க. லோனில் வாங்குகிற ஆப், லோனில் இருக்கிற ஆப்பெல்லாம் நிறுத்திடுவாங்க. அதுக்குண்டான இதை வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. அது காரணம் சில குறைபாடுகளின் காரணமாக அந்த நிலை வரலாம். திருப்பதியில் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா இதுவரை வரலாறு காணாத கூட்டம், நாளுக்கு நாள் வரலாறு காணாத கூட்டம் மிக பிரசித்தியாக வந்து கொண்டிருக்கும் திருப்பதியில். அதே போன்று பழனியிலையும் இந்த கொரோனாவுக்கு பின்னால பழனியிலையும் தொடர்ந்து நல்ல கூட்டங்கள் வந்து கொண்டிருக்கும். முருகனுக்கும் பெருமாளுக்கும் காரணம், செவ்வாய் வந்து முருகனுக்கு, பெருமாள் வந்து புதனுக்கு. அவங்க இருவரும் கேந்திர ஸ்தானங்களில் சஞ்சாரம் செய்வதாலும் திருகோணத்தில் சஞ்சாரம் செய்வதாலும் இந்த சமயம் கேந்திர திருகோணங்கள் இருக்கிற போது நல்ல விதமான பெருமாள் கோயில், அதே போன்று திருப்பதி, பழனி முருகன் கோயில்களுக்கும் மிகச் சிறந்த நல்ல வரவு. பழனிக்கும் திருப்பதிக்கும் நிறைய வரலாறு காணாத கூட்டம் வந்து கொண்டிருக்கும். அதை தொடர்ந்து மற்ற ஆலயங்களிலும் கும்பாபிஷேகங்கள், விசேஷங்கள், ஆலயங்களுக்கு வருகிற கூட்டங்கள் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கும். கிரக சஞ்சாரங்களை கிரக சஞ்சாரங்களை வைத்து நாம் பார்க்கிற போது ஒரு பெரிய முன்னேற்றம் நாட்டுக்கு இருக்கிறது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்தியாவில் பொறுத்தவரை எந்த விதமான பயப்படக்கூடிய இடர்பாடுகளான நிலையும் இல்லை. மற்ற மலைப்பகுதியில் கொஞ்சம் சரிவுகள் ஏற்படும், நிலச்சரிவுகள் ஏற்படும். இதெல்லாம் ஜனவரி முதல்லையே நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷ பிறப்பிலேயே சொல்லிட்டேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டாக்டர் கலைஞர் அவர்கள் பட்டார் போல் கஷ்டமோ, ஸ்டாலின் ஐயா அவர்கள் பட்டார் போல் கஷ்டமோ படமாட்டார்கள். எளிதாக சுலபமாக மிக உயர்ந்த இடத்தை பிடித்து விடுவார்கள். உதயநிதி அவர்களுக்கு இன்னும் எதிர்காலம் நாள் நாள் வண்ணம் பிரகாசமாகவே இருக்குமே தவிர குறைபாடு எதுவும் தெரியவில்லை. அதானி அவர்களை பொறுத்தவரை பாதிப்பு, அதானி அவர்களை பொறுத்தவரை பாதிப்பு ஏற்பட்டது ஏற்பட்டதுதான். ஆனாலும் படிப்படியாக நீங்கள் பார்த்து கொண்டே வந்தீர்களானால் படிப்படியாக முன்னேறி வந்து விடுமே தவிர அதில் எந்த பாதிப்பும் வராது. இது ஒரு காரணமாக அரசியலை பாதிக்கவோ வரக்கூடிய எலெக்ஷனை பாதிக்கவோ செய்யாது. எலெக்ஷனுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. மீண்டும் மீண்டும் பிரதமராக மோடி அவர்கள் bjp ஆட்சி வந்து கொண்டிருக்கும். உள்கட்சி பூசல் வராது பார்த்து கொள்ள வேண்டும். உள்கட்சியில் பூசல் வராது பார்த்து கொள்ள வேண்டும். எது வரினும் bjp யினுடைய ஆட்சி, bjp யினுடைய ஆட்சியும் ஆளுகிற அரசாட்சியும் இப்போது எந்த விதமான பாதிப்புகளையும் சந்திக்காது. அதற்குரிய கிரக நிலைகள் இந்த ஆண்டு இல்லை என்பதை கூறி மீண்டும் சந்திப்போம் என்று விடைபெறுகிறேன். வணக்கம்.